இப்போ ரீஜனில் இருக்க இந்த ஒரு எம்ஜி பாஸ் ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேட்ச்சில் கனெக்ட் ஆயிருப்பாரு.
சரி.
இவர் மட்டும் தான் நம்ம மேட்ச்சில் வந்திருக்காருன்னு பார்த்தா இதே மேட்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பிளேயர் கிட்ட ரீஜன் பிளேயர் வந்திருப்பாங்க. ஒரு வெறித்தனமான REGION LOBY.
ஒரு
உங்களுக்கே தெரியும் ஒரு ரீஜன் லாபியில் எந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வருவாங்கன்ட்டு. இந்த மேட்ச் நான் ப்ளே பண்ணும்போது கரெக்டாக ஒரு ரெண்டு மணி இருக்கும் டைம்.
இந்த
அதுவும் இந்த மேட்ச் நான் வேர்ல்டு பிளேயர் கூட போயிருப்பேன்.
அதுவும்
உங்களுக்கே தெரியும் வேர்ல்டு பிளேயர்லாம் அந்த மாதிரி பண்ணானுங்கன்ட்டு.
என்
டீம் மட்டும் அதுக்கு மேலங்க கூடவே வர மாட்டானுங்க, தனித்தனியாக போய் செத்துட்டே இருக்கானுங்க.
ஆனா
ஆனால் இந்த மாதிரி மேட்ச்லையுமே நான் வெயிட் பண்ணி ஆடி எப்படிலாம் ஸ்குவாடை பண்ணுறேன் நீங்களே பாருங்க. இப்போ நான் அடிக்கிறேன் பார்த்தீங்களா, இவன் தான் அந்த ரீஜன் பேரு.
இப்ப
அதுவும் பதிமூணாவது பிளேஸ்ல இருக்கான்.
நான்
ஆனா நம்ம கையில மாட்டுற மொத்த பேருமே அடிச்சு கில்லு எடுத்துட்டு இருப்பேன். நானும் நம்ம கண்ணில் மாட்டுற மொத்த பேருமே அடிச்சு கில்லு எடுத்துட்டு இருப்பேன்.
நான் நான்
அந்த ரீஜன் பிளேயர் அடிச்சிட்டனா மறக்காம அந்த லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ நான் அடிக்கிறேன் பாத்தீங்களா, இவனும் அந்த ரீஜன் பிளேயர் தான்.
இப்ப
அடிச்சு மண்டையெல்லாம் கழட்டி விட்டுருப்போம் பைசனை வச்சு.
இவன்
அடிச்சாச்சா. இதுக்கப்புறம் பாருங்க இன்னும் ஒரு ரீஜன் பிளேயருமே அடிச்சிருப்பேன்.
ரெட்
பைசனா சும்மாவா, நீங்களே பாருங்க ஒரு தரமான கேம் பிளே.
இப்ப
அடிச்சேன் பாத்தீங்கன்னா இவனும் அந்த ரீஜன் பிளேயர் தான்.
அடி
அடிச்சது ஓசி கில் தான் இருந்தாலும் பரவாயில்ல, நான் அடிச்ச கில் எல்லாமே பாத்தீங்கன்னா தரமான கில்லு தான் அடிச்சிருப்பேன் பைசனை வச்சு. நல்லா போயிட்டு இருந்த மேட்சை இந்த எங்க டீம்மேட் அதுக்கு மேல கத்திட்டே இருப்பானுங்க ரிவே பண்ணு ப்ரோன்ட்டு.
நல்லா
எங்க டீம்மேட்டாலே இந்த ஒரு மேட்சை நான் தோத்து போயிடுவேன்.
நம்ம
கேம் பிளேக்காக ஒரு லைக்கை மட்டும் போட்டு போலாமே.